வணக்கம் குழந்தைகளே! கடல்தான் உலகிலேயே பெரிய வீடு. அந்த வீட்டில் பல வண்ணமயமான மற்றும் சுவாரஸ்யமான ஜீவன்கள் வாழ்கின்றன. அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியான திறமைகளையும் அழகையும் கொண்டுள்ளனர். வாங்க நம்ம பயணத்தை தொடங்கலாம். ஆங்கிலத்தில் என் பெயர் டால்பின். தமிழில் என் பெயர் மகரால். வணக்கம், நான் மகரால், ஒரு மிகுந்த புத்திசாலியான மீன். நான் கடலில் குதித்துக் கொண்டே விளையாடுவதை விரும்புகிறேன். என் நண்பர்களுடன் குரல்கள் மூலம் பேசுகிறேன். நீங்க என்ன பார்க்கும்போது என்னை அன்புடன் ஸ்மார்ட் மீன் என்று சொல்லுவீங்க. ஆங்கிலத்தில் என் பெயர் வேல். தமிழில் என் பெயர் திமிங்கலம். வணக்கம், நான் திமிங்கலம். உலகிலேயே பெரிய பிராணி நான். நான் என் நீண்ட குரல்கள் மூலம் பேசுவேன். என் மூச்சை வெளியே விடும்போது நீண்ட நீர் குட்டிகள் வானத்தில் பறக்கும். நான் மிகவும் அமைதியாக கடலில் நீந்துவேன். என்னை பார்த்தால் நீங்களும் பெருமையாக நினைப்பீங்க. ஆங்கிலத்தில் என் பெயர் சீல். தமிழில் என் பெயர் திமில்கள். ஹலோ நண்பர்களே, நான் திமில் நீர் மற்றும் பனிக்குட்பகுதியில் வாழ்கிறேன். எனக்கு நீந்துவதும் நீரின் மேல் விளையாடுவதும் ரொம்ப பிடிக்கும். நான் ஒழுங்கான செவி வைத்த பிராணி. என்னை பிரவுன் நண்பர் என்று அழைக்கலாம். ஆங்கிலத்தில் என் பெயர் seaotter. தமிழில் என் பெயர் கடல் நீர்நாய். வணக்கம், நான் கடல் நீர்நாய். நான் மிகவும் சுறுசுறுப்பானவன். நீரின் மேல் திரண்டு விளையாடுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய கைகளால் பாறைகள் மற்றும் சில பொருட்களை பிடித்து உணவை உடைக்கும் திறமை எனக்கு உண்டு. குளிர்ந்த நீரில் நான் உயிரிழக்காமல் இருக்க என்னுடைய மெருகான மயிர் மிகுந்த பனிக்கவசமாக செயல்படும். ஆங்கிலத்தில் என் பெயர் ஷார்க். தமிழில் என் பெயர் சுறாமீன். வணக்கம் பசங்க, நான் சுறாமீன், கடலின் சக்தி வாய்ந்த ராஜா. என் கூர்மையான பற்களால் நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். ஆனால் பயப்படாதீங்க, நானும் என் கடல் நண்பர்களும் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறோம். ஆங்கிலத்தில் என் பெயர் கிளவுன் ஃபிஷ். தமிழில் என் பெயர் நகுலமீன். ஹாய் நண்பர்களே, நான் நகுலமீன், நகுலன் போன்று வண்ணமயமானவன். நான் பவளப்பாறைகளில் வசிக்கிறேன். என்னுடைய முட்டைகள் பாதுகாப்பாக இருக்க என்னுடைய வீட்டை பாதுகாப்பு செய்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் anglerfish. தமிழில் என் பெயர் தூண்டில் மீன். வணக்கம், நான் தூண்டில் மீன். நான் கடலின் மிக ஆழமான இடங்களில் வாழ்வேன். என்னுடைய தலைப்பகுதியில் உள்ள ஒளி வீசும் தொண்டு. இந்த ஒளியால் நான் சிறிய மீன்களை ஈர்க்கிறேன். இது எனக்கு உணவாக பயன்படும். கடலின் இருண்ட பக்கங்களில் நான் ஒரு சிறிய தந்தி விளக்கு போல் இருக்கும். ஆங்கிலத்தில் என் பெயர் tuna. தமிழில் என் பெயர் சூரை மீன். நான் கடலில் வேகமாக நீந்துவதில் பிரபலமானவன். என்னுடைய உடல் நீண்ட ஒழுங்கான வடிவத்தால் நான் கடலின் நீரோட்டத்தில் எளிதாக சுழன்று விடுவேன். நான் மனிதர்களின் உணவாகவும் மிகவும் பிரபலமானவன்.
ஆங்கிலத்தில் என் பெயர் மாண்டாரே. தமிழில் என் பெயர் ஆனை திருக்கை மீன். நான் கடலின் நகைச்சுவையான பிராணி. என்னுடைய பெரிய திருக்கை போன்ற சிறகுகளால் நான் நீரில் பறந்து போல் மிதப்பேன். நான் மனிதர்களுக்கு அபாயகரமானவன் அல்ல, ஆனால் என் பக்கங்களை பார்த்தால் நீங்களே வியந்து போவீர்கள். ஆங்கிலத்தில் என் பெயர் ஒக்டோபஸ். தமிழில் என் பெயர் ஆக்டோபஸ். வணக்கம், நான் ஆக்டோபஸ். எனக்கு எட்டு மடிப்புகள் உள்ளன. நான் நிழலில் ஒளிந்து கொள்ளவும் சாப்பாட்டுக்காக சுறுசுறுப்பாக வேலை செய்யவும் அழகாக இருக்கிறேன். நீங்க என்ன பார்த்தால் அட அசத்தலானவன் சொல்லுவீங்க. ஆங்கிலத்தில் என் பெயர் squid. தமிழில் என் பெயர் கணவாய். நான் நீரில் மிகவும் வேகமாக மூச்சு விடுவேன். பயப்படும் போது என்னுடைய மீது இருக்கும் மெலனின் திரவத்தை வெளியேற்றுவதில் நான் திறமையானவன். என் எலும்பற்ற உடல் என் மூவல்களை ஒழுங்காக இயக்க உதவுகிறது. ஆங்கிலத்தில் என் பெயர் ஜெல்லிஃபிஷ். தமிழில் என் பெயர் ஜெல்லிபிஷ். ஹலோ, நான் ஜெல்லிபிஷ். என்னுடைய உடல் ஜெல்லி போல மென்மையாக இருக்கும். நான் ஒளியுடன் ஒளிர்வது உங்களை ஈர்க்கும். கடலில் விளையாடுவதும் மிதப்பதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆங்கிலத்தில் என் பெயர் ஸ்டார்ஃபிஷ். தமிழில் என் பெயர் கடல் நட்சத்திரம். வணக்கம், நான் கடல் நட்சத்திரம். கடலின் நட்சத்திரம் போலதான் இருக்கிறேன். நான் மென்மையான உடலுடன் கடலின் அடிப்பகுதியில் திளைத்துக் கொண்டிருப்பேன். நீங்கள் என்னை அழகாக பார்த்து மகிழ்வீர்கள். ஆங்கிலத்தில் என் பெயர் seaurchin. தமிழில் என் பெயர் முள் குஞ்சு. என்னுடைய உடல் முழுவதும் கூர்மையான முள்ளுகள் உள்ளது. இந்த முள்ளுகள் என்னை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. நான் கடலின் அடிப்பகுதியில் மெதுவாக நகரும் ஒரு சிறிய ஜீவன். ஆங்கிலத்தில் என் பெயர் கோரல். தமிழில் என் பெயர் பவளம். வணக்கம், நான் பவளம். கடலின் அழகை கூட்டும் சின்ன துண்டுகள். நான் மெல்லிய கற்களால் உருவாகியுள்ளேன். ஆனால் என்னுடன் பல வண்ணமயமான மீன்கள் வாழ்கிறார்கள். என்னால் கடல் தோட்டம் அழகாக இருக்கும். ஆங்கிலத்தில் என் பெயர் கிராப். தமிழில் என் பெயர் நண்டு. வணக்கம் நண்பர்களே, நான் நண்டு. என் சிறிய கால்களால் கடலின் மணலில் நடப்பேன். நான் வலப்பக்கம் மாறி செல்லும் போது நீங்கள் எனக்காக சிரிப்பீர்கள். என் கைப்பிடிகள் என்னை காப்பாற்ற உதவும். ஆங்கிலத்தில் என் பெயர் lobster. தமிழில் என் பெயர் இறால். நான் கடலின் அடிப்பகுதியில் உள்ள பாதுகாப்பான வீட்டு வாசஸ்தலங்களில் வாழ்கிறேன். என்னுடைய கூர்மையான கிளாவ்கள் எனக்கு உணவு பிடிக்கவும் எதிரிகளை விரட்டவும் உதவுகின்றன. நான் கடலில் சுத்தம் செய்யும் வேலைகளிலும் பங்கு வகிக்கிறேன். ஆங்கிலத்தில் என் பெயர் சீடர்டில். தமிழில் என் பெயர் கடலாமை. வணக்கம், நான் கடலாமை. எனக்கு நீண்ட காலமாக கடலில் வாழ்வது தெரியும். நான் மெல்லமா நீந்துவேன், ஆனால் என்னுடைய தோல் கவசம் என்னை மிகவும் பாதுகாக்கும். ஆங்கிலத்தில் என் பெயர் சிப்பங்கள். தமிழில் என் பெயர் கடற்குதிரைகள். நான் மெதுவாக மிதக்கும் மென்மையான ஜீவன். என்னுடைய தலைப்பகுதி குதிரையின் தலை போன்றதாக தோன்றும். மிக சுவாரஸ்யமாக நான் ஆண் கடற்குதிரையாக இருந்தால் என் உடலில் குட்டிகளை வளர்த்து வெளியேற்றும் திறன் எனக்குண்டு.